புலிகள் தங்களுடைய கைப்பற்ற பகுதி எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து அங்க அங்கீகரிக்கப்படாத Tamil ஈழத்தை அமைச்சிட்டாங்க. ஈழம் என்று சொல்லால மிக பரந்துபட்ட அளவு பயன்பாட்டுக்கு இருந்தது. ஆனா இப்ப ஈழம் என்று சொல்லோ தமிழீழம் என்று சொல்லோ மிக அளவுக்கு பயன்பாட்டுல இல்ல. இத்தனை வருடங்கள்ல அந்த போரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் அந்த போர்ல இறந்த மக்களுக்காகவும் என்ன நீதி கிடைக்கப்பட்டது? பொது வாக்கெடுப்பு ஈழத்திலையும் உலகத்துல ஃபுல்லா பரவி வாழ்கின்ற ஈழத்தமிழர்கிட்டையும் வாக்கெடுப்பு நடக்கணும். இந்த மாதிரியான மாவீரர் நாள் மே பதினெட்டு போன்ற நிகழ்வுகளை தமிழ்நாடு அரசாங்கம் செய்ய வேண்டும். ஈழத்தையும் நம்ம தள்ளி கூட வைப்போமே, தமிழ்நாட்டு மீனவர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இந்தியாவோட வெளியுறவு கொள்கை எப்பவுமே அதோட எல்லைப்புற மாநிலங்கள் மூலமா தான் செயல்படுத்தணும். அது மூலம் அதை மூலமா தான் வடிவமைக்கப்படணும்.
வணக்கம் அருண்குமார்.
வணக்கம் அரசு.
இன்னைக்கு தமிழ்நாடு அளவுல நீங்க வந்து பார்த்திருப்பீங்க, ஆஹ் பல விதமான பேசப்படும் பொருட்கள் வந்து அபவுட் Tamil நேஷனலிசம் வந்து போய்கிட்டு இருக்கு. Tamil தேசியம் குறித்தான ஒரு பேசப்பட பொருள் வந்து இப்ப ரொம்ப அதிகமா இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. அதுக்கு பேசிக்கான ரீசனும் இருக்குது. இந்த மாதம் நவம்பர் மாதம் அப்படிங்கிறதுனாலையும் மாவீரர் நாள், பிரபாகரன் பிறந்த நாள் அப்படின்னு பல விஷயங்களும் வந்து வந்திருக்குது. அதே சமயம் திரு சீமானுடைய இந்த மீட்டிங் வித் ரஜினி அப்படிங்கிறது வந்து ஒரு பேசப்பட பொருளா மாறி இருக்கு. ஓவராலா இந்த மந்தோட இந்த அபவுட் Tamil நேஷனலிசம் அப்படிங்கிறது எமர்ஜா இருக்கிறதா பாக்குறீங்களா? முதற்கட்ட பார்வை என்ன ஆக்சுவலி?
அடிப்படையில பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் மட்டும் இல்ல, தமிழருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சம்பவங்களை ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்திருக்கு. அது நவம்பர் மட்டும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது, நம்ம மே மாசம் தான் முக்கியமா சொல்லணும். ஏன்னா மே மாசம் முதல் முக்கியமான நிகழ்வுகள். ஏன்னா மே மாசம் அந்த இறுதிக்கட்ட போர் நிகழ்வானதுதான் எல்லாத்துக்குமே துவக்க புள்ளி. அதோட துவக்க புள்ளி தான் நம்ம பார்க்கணும். நவம்பர் மாசம் இவங்க ஆரம்ப புள்ளியா பார்க்கலாம். ஏன்னா போர் வந்து பல காலமா நடந்துட்டு இருந்தது, கிட்டத்தட்ட முப்பது வருடங்களா போர் நடந்துட்டு இருந்தது. அதோட இறுதி கட்டத்துல நம்ம வந்து மே மாசத்துல போர் முடிவுக்கு வருது. அதனால நம்ம மே மாசம் முக்கியமா பார்க்கணும், நவம்பர் மாசத்தையும் பார்க்கணும். முதல்ல இந்த நவம்பர் மாசத்து நிகழ்வு என்னன்னு பாத்தீங்கன்னா மாவீரர் நாள் கொண்டாடுறாங்க. உலகம் ஃபுல்லாக Tamil மக்கள் கொண்டாடுறாங்க. அதுக்கு அடிப்படை காரணம் எப்ப இது ஆரம்பிச்சது, அதோட வரலாறு என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் முத முதல்ல மாவீரர் நாள் கொண்டாடப்படுகிறது. அதை கொண்டாடுறதுல அனுசரிக்கப்படுகிறது, அதான் சரியான சொல் படமா இருக்கும். கொண்டாடுறதுல அனுசரிக்கிறாங்க.
ஆமா,
ஏன்னா அந்த ஈழத்தோட போர்ல பல மாவி பல வீரர்கள் இறந்துருக்கிறாங்க. அவங்களுடைய குடும்பங்கள் அவங்க பார்த்தாங்களா இல்லையான்னு தெரியாது. அவங்களோட நினைவு கூதல் நினைவாதான் அவங்க ஒவ்வொருத்துக்கும் நடுக்கல் அமைக்கிறாங்க, கல்லறை அமைக்கிறாங்க. அவங்களுக்குன்னு அந்த கல்லறை இருக்கிற இடத்துக்கு பேரே மாவீரர்கள் துயிலும் இல்லம் தான். அந்த மாதிரிதான் அவங்க பேரை வச்சு இருக்கிறாங்க.
துயிலும். ஆமா ஆமா.
ஆமா. ஆமா.
ஆமா, துயிலும் இல்லம். நாளைக்கு பிற்காலத்துல வந்து இறந்து போன வீரர்களுடைய குழந்தைகள், அவங்களுடைய குடும்பங்கள் வந்து பார்க்கறதுக்கான கூட அடையாளம் தேவை இல்லையா? ஏன்னா போர்ல சில பேர் இப்ப நீங்க பார்க்கலாம், ஒரு போர் முடியும் போது போர்ல இறந்துட்டாங்க, அவங்க உடல்கள் வந்து எவ்வாறு எப்படி பார்க்கப்படுதுன்னு உங்களுக்கு தெரியாது உங்களுக்கு. அதாவது அந்த அந்த உடல்கள் வந்து நசுக்கப்படலாம், அதை வந்து ஆளை இல்லாம அதை எரிக்கப்படலாம், புதைக்கப்படலாம், எ- எதுக்குமே அடையாளம் தெரியாது. அந்த குடும்பத்தினருக்கு வந்து அந்த போர் நம்ம பையன் போனா ஆனா என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல, ரொம்ப மன வருத்தத்துல இருப்பாங்க. இதெல்லாம் போக்குற நினைவாக தான் ஈழத்து இந்த ஒவ்வொரு போர் அப்பயுமே ஒவ்வொரு மாவீரர் இறக்கும் போதுமே அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு ஒரு நினைவு ஆவண குறிப்பை உண்டாக்குனாங்க. ஸோ எந்தெந்த போர்ல எந்தெந்த நாளைக்கு யார் யார் இறந்தாங்க, அவங்களோட உடல் எங்க அடக்கப்பட்டிருக்கு, எங்க வச்சிருக்கிறாங்க, அவங்களுடைய கல்லறை பேர் என்ன, எல்லாத்தையுமே ஒரு நினைவு குறிப்பாக ஒரு ஆவண குறிப்பாக கொண்டு வந்தாங்க. அதனாலதான் அது வந்து பிற்காலத்துல வந்து அந்த குடும்பத்தினர் போய் யாரும் பார்க்க முடியும், அவங்களோட மனசு சாந்தி ஏற்படும். அந்த அளவாக தான் அங்க ஆரம்பிக்கப்பட்டது. அதே அதே நேரத்துல இதோட இன்னொரு முக்கியமான நினைவு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி சம்பவங்கள் நம்ம நினைவு கூறுதல் மூலமாக எதுக்கு அந்த வீரர்கள் இறந்தாங்க, என்ன காரணத்துக்காக இறந்தாங்க, நம்ம இப்ப எங்க நிக்கிறோம், நம்ம அந்த கட்டத்தை போய் அடைஞ்சிட்டோமா இல்லையா, நம்ம இன்னும் எவ்வளவு தூரம் பயணப்பட வேண்டியிருக்கு, அது எல்லாத்தையுமே ஒரு நினைவு கூறுதல் நினைவாக தான் இந்த நிகழ்ச்சியான அனுசரிக்கப்பட்டுள்ளது. இப்ப எப்படி பல நாடுகள் பாத்தீங்கன்னா சுதந்திர நாள் கொண்டாடுறாங்க இல்லையா, ஈழத்துல வந்து சுதந்திர நாள் ஒண்ணு கிடையாது. ஏன்னா ஈழம் வந்து உலக அளவில் அங்கீகரிக்கப்படலை. அங்கீகரிக்கப்படாம இலங்கைக்குள்ளேயே ஒரு தலைநகர் நாட்டை அங்கீகரிக்கப்படாம நடக்கப்பட்டு இருந்தது.
ஆமா.
ஏன் ஏன் நான் தலைநகர் நாடாக உள்ளுக்குள்ளேயே இருந்து சொல்றேன்னா, ஒரு தனியா ஒரு அரசுன்னு எப்படி இருக்கணும்னா அதுக்குன்னு அதுக்குன்னு சொல்லி தனிப்பட்ட ரீதியிலான நீதி நிர்வாகம், நீதி அமைப்புகள், சட்டம், காவல்துறை எல்லாம் தனியா இருக்கணும். அதான் ஒரு நாட்டுக்கான அங்கீகாரம்.
ஆமா.
ஈழத்துல இலங்கையில என்ன ஆச்சுன்னா, போருக்கு அப்புறம் புலிகள் தங்களுடைய கைப்பற்ற பகுதி எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து அங்க அங்கீகரிக்கப்படாத Tamil ஈழத்தை அமைச்சிட்டாங்க. அந்த நாடு வந்து உலக அளவுல அங்கீகரிக்கப்படாம இருந்தாலுமே ஒரு நாட்டுக்குரிய அனைத்து அம்சங்களோட இருந்தது. பாத்தீங்கன்னா அவங்களுக்குன்னு சொல்லி தனியாக அரசியலமைப்பு சட்டத்தை உண்டாக்கிட்டாங்க. அவங்களுக்குன்னு சொல்லி தனியாக காவல்துறை, நீதிமன்றங்கள். எப்படி நம்ம இந்தியாவில பல அடுக்கு நீதிமன்றம் இருக்கு இல்லையா, மாவட்ட நீதிமன்றம், மாநில நீதிமன்றம், உயர் உச்ச நீதிமன்றம் இருக்கு இல்லையா, அந்த வரிசையில ஈழத்திலுமே ஒவ்வொரு அடுக்கு வகையில நீதிமன்றத்தை உண்டாக்கிட்டாங்க. கல்வி அமைப்புகள், பல்கலைக்கழகங்களை உண்டாக்குனாங்க. போரில் இறந்தவர்களுக்கான மறுவாழ்வு மையங்களை உண்டாக்குனாங்க. முக்கியமா பெண்களுக்கான சட்டங்கள் உண்டாக்குனாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா வரதட்சணை தடுப்பு சட்டம் அங்க ஒரு சட்டம் இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி. அதாவது நீங்க திருமணம் பண்ணாதான் வரதட்சணை இல்லாம திருமணம் பண்ணணும்னு சொல்லி அதுக்கு ஒரு சட்டத்தை உண்டாக்குனாங்க. போரில் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், பெண்களுக்கான மறு உதவி திட்டங்கள், மறு வாழ்வு மையங்களை உண்டாக்குனாங்க. தனியாக சாலைகள் அமைச்சாங்க, தனியாக விவசாயம் பண்ணாங்க. முக்கியமா வங்கிகளை உண்டாக்குனாங்க, வங்கி கட்டமைப்பு உண்டாக்குனாங்க. அந்த பகுதியில அர இலங்கை அரசாங்கம் உருவாக்கப்பட்ட அமைப்புகள் இருந்தாலுமே அந்த இலங்கை அரசாங்கம் நியமிக்கப்பட்டவங்க தான் அங்க வேலை செஞ்சாங்க. ஆனா அவங்க யாரோட கண்காணிப்புல செஞ்சாங்கன்னா புலிகளின் கண்காணிப்புல தான் அங்க வேலை நடந்தது. சோ கிட்டத்தட்ட முக்கியமா போர் அமைப்புகள் கூட பாத்தீங்கன்னா ஒரு நாட்டுக்கு என்னென்ன போர் அமைப்பு இருக்கும், தரைப்படை, வான்படை, கப்பல் படை இருக்கும்.
ஓகே.
அதுக்கு இந்த சரிநிகர் சமமா ஈழத்துல புலிகளாம் படைகள் வச்சிருந்தாங்க. அதனால அந்த காலகட்டம் என்பது அவங்க ஒரு தனி நாடாய் அமைஞ்சிட்டாங்க, உருவாக்கிட்டாங்க. ஆனா ஒரு அங்கீகாரம் கிடைக்காம இருந்தது. அந்த அப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் அவங்க இந்த மாவீரனால மிக மிக விமர்சையா அனுசரிச்சாங்க.
ஓகே.
அது மூலமா தங்களுடைய தாம் நாங்க வந்து இந்த உலகத்துக்கு என்ன செய்திகள் சொல்ல முடியுன்றதை அந்த நிகழ்வை பயன்படுத்தி கொண்டாங்க. ஏன்னா அப்ப இருக்க உங்களுக்கு பாத்தீங்கன்னா மே பதினெட்டு நாள் அங்க கிடையாது. ஏன்னா அந்த சம்பவமே இப்ப உண்டாகல. ஈழம் போர் முடிவுக்கு வரும்போதுதான் மே பதினெட்டு உண்டாகுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே நாள் பாத்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஏழு மாவீரர் நாள் மட்டும்தான் மிக முக்கியமான நாளா இருக்கு. ஏன்னா அந்த நாள் மூ-, மூலமா தான் இந்த உலக மக்களுக்கு நம்மளுடைய நிலைப்பாடு என்ன, நம்ம எப்படி நம்ம இருக்கிறோம். ஏன்னா ஈழத்துல சிங்கள அரசாங்க, இலங்கை அரசாங்கத்தை அவங்க சிங்கள அரசாங்கம் தான் பார்த்தாங்க. அவங்க வந்து சிங்கள மக்களை எதிர்த்து எதிர்த்து நிக்கல. அவங்களுக்கு எதிர்ப்பு பாத்தீங்கன்னா ஒரு தங்க Tamil மக்கள் மீது போடப்படுகின்ற ஒரு அடக்குமுறையை தான் அங்க எதிர்த்தாங்களே தவிர சிங்கள மக்களை அங்க எதுவும் எதிர்க்கல. இந்த மாதிரி சொல்லாடல்கள் இந்த தங்களுடைய நிலைப்பாட்டை வெளியே கொண்டு வருவதற்கான வாய்ப்பாக மாவீரர் நாள் மிக சிறப்பாக அங்க பயன்படுத்தப்பட்டது. இப்ப அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப என்ன நடக்குது, இப்ப போர் முடிக்கு வந்த பிறகு பாத்தீங்கன்னா மே பதினெட்டு வந்து நம்ம மிகப்பெரிய வீழ்ச்சி நாளா, ஒரு மிகப்பெரிய போர் முடிவுக்கு வந்த நாளா நம்ம பாக்குறோம். சோ அந்த நாளையும் நம்ம அனுசரிக்கணும். அது மூலமாக என்ன செய்யணும்னா நம்ம இந்த போருக்கான நினைவு என்ன, இப்ப நம்ம இந்த போர் ஏன் நம்ம இப்ப நம்ம ரொம்ப முக்கியமா சொல்றோம்னா, நம்முடைய நிகழ் நம்மளுக்கு நம்முடைய நிகழ்காலத்துல நான் அந்த மிகப்பெரிய போர் நம்முடைய இந்திய தமிழ்நாட்டில இருந்து ரொம்ப கிட்ட இருக்கு இலங்கை. அதுல வாழற மக்கள் நம்முடைய மக்கள் தான். அவங்களும் நம்ம Tamil மொழியை தான் பேசுறாங்க, அவங்களும் நம்ம மக்கள் தான். அப்படி இருக்கும்போது அவ்வளவு பெரிய இனப்படுகொலை நடந்து முடிஞ்ச பிறகு அது எதுவுமே நடக்காத வரை நம்ம இருக்கிறோம், அமைதியா இருக்கிறோம். எந்த ஒரு மிகப்பெரிய அந்த கொடுமைக்கான தண்டனை வழங்கப்பட்டாரா, அந்த கொடுமைக்கான நீதி நீதி அதாவது தர்மம் நியாயம் வழங்கப்பட்டாரான்னு கேட்டா இன்னும் கிடையாது. அது இன்னும் போயிட்டே தான் இருக்கு.
பெரிய எதிர்வினைகளும் தமிழ்நாட்டில இருந்தோ இந்தியாவில இருந்தோ பெருசா எதிர்வினைகளும் மாற்றப்படலைன்றீங்க நீங்க.
நம்ம அது ஆமா எதுவுமே ஏற்படலை. ஏன்னா காலம் போக போக காலம் வந்து எல்லாத்தையும் ஆறிடும், எல்லாத்தையும் ஆற வச்சிடும். அதனால அது வந்து பழங்கதையா மாறிச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்த வீரியம் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வீரியம் கிடையாது. அதுதான் உண்மை. ஆனா இந்த மாதிரி நிகழ்வுகள் மூலமாக, இந்த மாவீரர் நாள் மூலமாகவும் மே மூலமா என்ன செய்யணும்னா நம்மள நம்மளே இது பண்ணி நம்மள நம்மளோட என்ன நடந்தது, இப்ப நம்ம எங்க இருக்கிறோம்னு சொல்லி நம்மள பகுப்பாய்வு செய்வதற்கான நாளாக நான் பாக்குறேன். அப்படி நம்ம பார்க்கும்போது நம்ம எங்க
ஓகே, தமிழ்நாட்டை எப்படி பண்ணிருக்கிறாங்க? தமிழ்நாடு அளவுல வந்து இன்னைக்கு மாவீரர் நாளையோ வந்து கொண்டாடக்கூடிய அளவுல பார்த்தோம் அப்படின்னா இப்போ நாம் தமிழர் கட்சி கொண்டாடி அந்த வந்து அனுசரிக்கிறாங்க. அதே போல டாக்டர் தொல் திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து அனு அனுசரிச்சிருக்கிறாங்க. மதிமுகவுடைய ஐயா வைகோ அனுசரிச்சிருக்கிறாங்க.
தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய வேலுமுருகன் தலைமையில ஒரு டீம் வந்து அனுப்பி அனுசரிச்சிருக்கிறாங்க. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
சரி, நீங்க சொல்ற எல்லா ஒரு ஆள் எல்லாருமே ஒரு தனி நபர்களாவோ இல்ல தனி அமைப்பாகவோ இல்ல அதிகபட்சமாக ஒரு அரசியல் கட்சியாக மட்டும்தான் இருக்கிறாங்களே தவிர அவங்க யாருமே தமிழக அரசாங்கத்தின் பிரதிநிதிகள் கிடையாது, இந்திய அரசாங்கத்தின் பிரதிநிதிகளும் கிடையாது. நம்ம என்ன கேட்கிறோம்னா, அது ஒரு துக்க நிகழ்வு, அங்க இருந்தும் Tamil மக்கள் தான். இப்ப நம்ம என்ன புதுவா பார்க்கணும், அது வந்து வேற நாடு நம்ம பார்த்துருக்கோம், அது வேற நாடுதான், அதை ஒத்துக்கிறோம், அதை யாரும் மாற்று கருத்து இல்ல. ஆனா அங்க இருக்கிற வாழ்ந்த மக்கள் நம்ம மக்கள் தானே. இப்ப எப்படி ஒரு தாய் மக்கள் ஒரே மொழி பேசுற மக்கள் எப்படி வேற நாட்டுல இருந்தாலுமே அவங்க Tamil மக்களை தான் பார்க்க முடியும். அவங்க வந்து அடிப்படையில அவங்க தமிழர்கள், அதுக்கப்புறமா தான் நீங்க அந்த நாட்டை சேர்ந்த இளைஞர்களா மாறுறாங்க. இப்ப எப்படி நம்ம இந்தியாக்குள்ள இருக்கும்போது நம்ம முதல்ல தமிழர்கள் தமிழ்நாட்டு அளவுல, அதுக்கப்புறமா தான் இந்தியர்கள்னு சொல்றோம் இல்லையா? அந்த வகையில பார்க்கும்போது முதல்ல அங்க இருக்கிற மக்கள் தமிழர்கள், அதுக்கப்புறமா தான் இளைஞர்கள். அதை இப்போதைக்கு அவங்க இளைஞர்கள். ஆனா அவங்க ஆரம்பத்துல என்ன சொன்னாங்க, ஈழ தமிழர்கள் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த நீங்க சொல்ல இந்த நிகழ்வு எதுலயுமே ஈழம் என்ற சொல்லாடல் எப்படி நீத்து போகப்படுகிறது நம்ம பார்க்கணும். ஆரம்ப காலகட்டத்துல ஈழம் என்ற சொல்லாடல் மிக பரந்துபட்ட அளவில் பயன்பாட்டுக்கு இருந்தது. ஆனா இப்ப ஈழம் என்று சொல்லோ தமிழீழம் என்று சொல்லோ மிக அளவுக்கு பயன்பாட்டுல இல்ல. அவங்க அதிகமா பேசப்படுறது இலங்கை தான் சொல்றாங்க. இலங்கையில் நடந்த போர்க்குற்றம் முதல்ல சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப தற்போது இனப்படுகொலைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இப்ப நம்ம நம்மளுக்கு என்ன தேவை, நம்ம என்ன தேவைன்னு பாத்தீங்கன்னா, தாமதிக்கப்பட்ட நீதி அநீதிக்கு சமமாகும். அது மூலம் நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம கிட்டத்தட்ட போர் வந்து இத்தனை வருடங்கள் ஆயிற்று. இத்தனை வருடங்கள்ல அந்த போரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் அந்த போர்ல இறந்த மக்களுக்காகவும் என்ன நீதி கிடைக்கப்பட்டது, நம்ம என்ன கேட்கிறோம்? சரி, நாம ஒரு சாமானிய மனுஷனை நம்ம கேட்போமே, நம்ம என்ன, நமக்கு என்ன தேவை, இவ்வளவு பெரிய போர் நடந்திருக்கு, போர் ஏன் நடந்தது, எதனால நடந்தது, எதுக்கு நடந்தது, எல்லாருக்குமே தெரியும், அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனா இப்ப நம்ம என்ன செய்ய போறோம் நம்ம பார்க்கணும். இப்ப நமக்கு என்ன செய்ய தேவை? முதல்ல அங்க இருக்கிற மக்களுக்கு சுயமான உரிமை தேவை. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய நீண்ட கால கோரிக்கையான பொது வாக்கெடுப்பு நடக்கணும். பொது வாக்கெடுப்பு ஈழத்திலையும் உலகத்துல ஃபுல்லா பரவி வாழ்கின்ற ஈழ தமிழர்கிட்டையும் வாக்கெடுப்பு நடக்கணும். வாக்கெடுப்பு நடத்துறது மூலமா தான் அவங்களோட உரிமை என்னன்றது, அவங்களுடைய விருப்பம் என்னன்றது திரும்பியும் உலகுக்கு பட்டவர்த்தமா கொண்டு வர முடியும். இப்ப அவங்க எல்லாமே தங்களுக்கு தமிழீழம் தான் தேவைன்னு சொல்லி முடிவு கொண்டு வந்துட்டாங்கன்னா அந்த அந்த பிரகடனத்தின் மூலமாக நம்ம உலக அரசியலுக்கு கொண்டு போக முடியும். அது மூலமா நம்மள இந்த ஒரு இந்த இத்தனை பேர் இறந்ததுக்கான ஒரு ஒரு குறைந்தபட்ச நியாயத்தை நம்ம கொண்டு வர முடியும். நீங்க அந்த பொது வாக்கெடுப்பு மூலம் நடத்துறதுக்கான ஏற்பாடு செய்யணும். ஏற்பாடு யார் செய்ய முடியும்? ஒரு அரசாங்கம் மூலமா தான் செய்ய முடியும். அந்த அரசாங்கம் யாரு? இந்த ஆசிய கண்டத்துல மிகப்பெரிய அரசாங்கம் இந்திய அரசாங்கம் தான். இந்திய அரசாங்கம் எப்படி செய்ய முடியும்? தமிழ்நாடு அரசாங்கம் வலியுறுத்தணும். அதான் நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த மாதிரியான மாவீரர் நாள் மே பதினெட்டு போன்ற நிகழ்வுகளை தமிழ்நாடு அரசாங்கம் செய்ய வேண்டும், தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும். அது மூலமாக இந்திய அரசுக்கும் ஒரு அழுத்தம் கொண்டு வரணும். என்ன அழுத்தம்? இலங்கையில தமிழர்களிடையே பொது வாக்கெடுப்பை எடுக்க வேண்டும், அதுக்கான நீங்க அதுக்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டியது அரசாங்கத்தின் மூலமா அழுத்தம் கொண்டு வரணும். அது மூலமா உலக நாடுகள் இருக்கிற எல்லா தமிழர்களையும் ஒரு பரப்புரை மேற்கொள்ளணும். அதன் பிறகு ஐநா சபையின் மூலமாக பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். இதுதான் நம்மளுடைய நம்மளுடைய நீண்ட கால எல்லை, நம்மளுடைய கோரிக்கையும் சரி, இதைதான் ஒரு எல்லையா வச்சு நம்ம செயல்படணும்.
தமிழ்நாடு அரசு அதை பண்ணணும் அப்படின்னா இல்ல, தமிழ்நாடு அரசு அதை பண்ணணும் அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா, உடனே வந்து மாற்று ஒரு நாட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு எதுக்கு தமிழ்நாடு அரசு குரல் கொடுக்கணும்? அது இன்னொரு நாட்டோட பிரச்சனை, அது இன்னொரு நாட்டினுடைய ஒரு அமைப்பினுடைய தலைவரோட பிரச்சனை, அதுவும் Tamil இந்தியாவுல விடுதலை புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பாக இருக்குது அப்படின்னும் போது அதை எப்படி தமிழ்நாடு அரசு கொண்டாட முடியும்னு நினைக்கிறீங்க?
நான் இதுல முதல்ல புலிகளை உள்ள கொண்டு வரல. நீங்க விடுதலை புலிகளை பத்தி பேசவே வேணாம். நாங்க பேசுறது Tamil மக்கள்.
யார் மாவீரர்னு சொல்றீங்க?
நாம பொதுவான பழைய பேசுவேன் நம்ம. இப்ப நீங்க விடுதலை புலிகள் தடை செய்யப்பட்ட அமைப்பு, ஆனா எப்படி உள்ள உட்காருமோ கேக்குறீங்க. இப்ப அவங்களுடைய அறிக்கை பிரகாரமே இப்ப புலிகள் களத்துல இல்லை இல்லையா? அப்ப இல்லாத புலிகளை பத்தி நீங்க ஏன் பேசுறீங்க? அது பிரச்சனை. இப்ப நமக்கு அது கேள்வி இல்லை. நம்ம என்ன கேட்கிறோம்னா, Tamil மக்களுடைய கோரிக்கை என்ன? அவங்களுக்கான சுதந்திரமான நாடுக்கான ஒரு பொது வாக்கெடுப்பு நீங்க கொண்டு வரணும்.
ஓகே. அந்த பொது வாக்கெடுப்பை வந்து வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு வந்து நடத்தணும்ன்றீங்க நிகழ்ச்சி.
தமிழ்நாடு, ஆமா, தமிழ்நாடு அரசு அந்த கொள்கைக்கு இந்தியாவை வலியுறுத்தணும். அதுக்கு இந்த நிகழ்வுகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
ஓகே, ஓகே.
இந்த நிகழ்வுகள் மூலமாக எவ்வளவு காலமாக அந்த மக்கள் அங்க போராடி இருக்கிறாங்க, என்னென்ன அநீதிகள் இழைக்கப்பட்டு இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இது வெறும் நம்ம ஈழத்துல இருக்கிற மக்களுக்காக மட்டுமே நீங்க பேச நினைச்சுக்க வேணாம். தமிழ்நாட்டுல ராமேஸ்வரத்துல மீனவர்கள் எவ்வளவு நாளா இலங்கை கடற்படையால துன்பத்துக்கு உள்ளாகிறாங்க, அதை நீங்க யோசிக்க வேணாமா?
ஆமா.
நீங்க ஈழத்துக்கு பேச சொல்றீங்க. இப்ப நம்ம ஈழத்தையும் நம்ம தள்ளி கூட வைப்போமே. தமிழ்நாட்டு மீனவர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ஒவ்வொரு வாட்டியுமே அவங்களோட படகுகள் பறிமுதல் செய்யப்படுகிறா இல்லையா? அதோட அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறா இல்லையா?
இப்போ கனிமொழி அம்மையார் அவர்கள் போய் இப்ப போய் ஒரு கோரிக்கை வச்சுட்டு வந்திருக்காங்க, விடுவிக்கணும்னு சொல்லி கனிமொழி அம்மையார் போய் கோரிக்கை வச்சுட்டு வராங்க, கடிதம் கொடுத்துட்டு வராங்க தமிழ்நாடு இந்தியாவுடைய ஆமா அமைச்சர்கிட்ட.
இப்ப அண்மையில ஆமா, நீ நீங்க கடிதம் குடிக்கிறீங்க, அம்ம குடிக்கிறீங்க, ஆனா அது என்ன பயன் ஏற்படுது அதை நம்ம யோசிக்கணும். தமிழகத்தோடைய படகு மீனவ படகுகளை இலங்கை நீதிமன்றம் கையகப்படுத்தி இலங்கை அரசுக்கு தருது, அதை அங்க பயன்படுத்துறாங்க. இத்தனைக்கும் இலங்கைக்கும் தமிழ்நாட்டுக்குமே மிகப்பெரிய தூரம் கிடையாது. சர்வதேச அளவுல போனீங்கன்னா இலங்கைய இலங்கைக்கோட எல்லை பரப்பை அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா இந்தியாவுல வந்து இலங்கைக்குமே குறுகிய நிலப்பரப்பு இருக்கு. அந்த நிலப்பரப்பு இது என்னுடையது, அது வந்து பிரிக்கவே கூடாது.
ஆமா.
அடி அடிப்படையில அது பிரிப்பது நியாயமற்றது. அதனால இந்த தமிழக மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் நம்ம பேணி பாதுகாக்கணும். அதுக்கு நீங்க எத்தனை சி வாழ்வாதாரத்தை தவிர்த்து கூட இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் தாக்கப்படுறாங்களா இல்லையா? எத்தனை பேர் இறந்து போய்க்கிறாங்க? அப்ப அந்த இறந்து போன ஒவ்வொருத்தருமே இந்திய குடிமகன் இல்லையா? அப்போ இலங்கையோட கடற்படை இந்திய குடிமகனை தாக்குதுன்னா அது இலங்கை அரசாங்கம் இந்திய அரசாங்கத்தை எதிர்க்கிறதா அர்த்தமாகாதா? இந்த விஷயத்தை நம்ம வாதத்துக்கு கொண்டு வரணும். இதெல்லாம் நம்ம பேசணும். இதெல்லாம் பேசினாதான் மட்டும்தான் இலங்கை அரசாங்கத்தால் தமிழக மீனவர்கள் இத்தனை இத்தனை வருஷமா எத்தனை பேர் பாதிக்கப்படும் ஒரு ஆவணத்தை உண்டாக்குங்க, ஒரு ஆவணம் கொண்டு வாங்க. அது மூலமா நீங்க இலங்கை அரசாங்கத்திலேயே நீங்க ஒரு வழக்கத்தை உண்டாக்கலாமே. அது மூலமாக இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தத்தை உண்டாக்கணும். அந்த அழுத்தத்தின் மூலமாக தான் நமக்கு தேவையான நம்ம பெற முடியும். அதுக்காக தான் இந்த இந்த நாட்களை நம்ம பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
இப்ப நீங்க வந்து கனிமொழி அம்மையா போய் கடிதம் கொடுத்தாங்கன்னு நீங்க நம்ம என்ன செய்யணும்? நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்? இலங்கை தூதரகத்தை போய் கேளுங்க, அந்த தூதரை கூப்பிட்டு வாங்க. இலங்கை தூதரை கூப்பிட்டு ஜெய்சங்கர் அவர்கள் பேசணும், தமிழக முதல்வர் இதை போய் பேசணும். பேசிட்டு இது அகில இந்திய அளவுல ஒரு பெரிய பிரச்சனையாகும். ஏன்னா பாதிக்கப்பட்டவன் தமிழக மீனவன் அல்ல, அவன் ஒரு இந்திய மீனவன். ஒரு இந்திய மீனவனை இந்தியா உதவி செய்கின்ற ஒரு நாடான நட்பு, இந்தியா பொறுத்த வரைக்கும் இலங்கை ஒரு நட்பு நாடு. அந்த நட்பு நாடு தன்னுடைய நட்பு நாடான மீனவனை அதை அவங்க குடிமகனை தாக்குறதுன்னா அது என்ன, எப்படி நம்ம புரிந்து கொள்ள முடியும்? ரெண்டாவது விஷயம் நீங்க என்ன சொன்னீங்கன்னா, அது வந்து அந்நிய நாடு, அந்நிய நாட்டுல எப்படி இந்தியா தலையிடலாம்னு கேக்குறீங்க. உங்களுக்கு ஒரு வரலாற்றை ஒண்ணு புரிஞ்சுக்கணும். பங்களாதேஷ் உருவாகிறதுக்கு முன்னாடி அந்த நாடு கிடையாது நிலப்பரப்புல, அது பாகிஸ்தான், பாகிஸ்தானுடைய உட்பட்ட நிலப்பகுதி, பாகிஸ்தானுக்கு கீழே இருக்கிற பகுதி பாகிஸ்தான் தான் அது. ஆனா இந்திய அரசாங்கம் நேரடியாக உள்ள போய் பாகிஸ்தான் கூட பன்னிரெண்டு நாள் போர் செஞ்சு அங்க வங்கதேசம் ஒரு நாடு உருவாக்குச்சு. அப்ப எந்த அடிப்படையில இந்திய அரசாங்கம் பாகிஸ்தான் கூட சண்டை போட்டு ஒரு நாடை உருவாக்க முடியுது? அப்ப அங்க ஒரு நியாயம் இங்க ஒரு நியாயம் இருக்க முடியுமா? நியாயம் பார்த்தாலும் சமமான நியாயம் தானே. அதனால ஒரு அண்டை நாடு, அது உள்ள போக முடியாது, அந்த மக்கள் வேற யாருன்னு சொல்ல முடியாது. தமிழர்கள் எங்க இருந்தாலும் தமிழர்கள் தான். நீங்க நாட்டால நிலப்பரப்பால வேறுபட்டு இருக்கலாம். நீங்க மலேசியால இருந்தாலும் நீங்க தமிழர்கள் தான், சிங்கப்பூர்ல இருந்தாலும் தமிழர்கள் தான். நம்ம எல்லாரும் ஒன்னா இணைக்கிறது Tamil மொழி மட்டும்தான். தமிழர்களுக்கான அடிப்படை ஆதாரமான வரலாற்று பூர்வமான நிலம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு. ஆனா தமிழ்நாட்டுக்கு தான் அதிக அளவான பொறுப்பு இருக்கு, கடமை இருக்கு. அந்த கடமை நம்ம செய்யா செய்யறோமா தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே, நீங்க வந்து தமிழ்நாடு அரசு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நீங்க வந்து சொல்றது எல்லாமே நடுவண் அரசு ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகளாக பார்க்கப்படுகிறது. அப்பனா இந்திய இறையாண்மைக்கு உட்பட்டு இயங்கக்கூடிய ஒரு தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு மாநில அரசால எது போன்ற விவகாரங்களை செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க சட்டத்திற்கு உட்பட்டு? உங்களுடைய கருத்து என்ன?
சரி, அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்திய அரசாங்கம் உருவாகுறதே மாநிலங்களோட கூட்டமைப்பால மட்டும்தான். இந்தியாவோட ஒன்றிய அரசு, அந்த ஒன்றிய அரசுக்கான உயிர் ஆதாரம் இறையாண்மை எங்கிருந்துதான் ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து வருகிறது. ஒவ்வொரு மாநிலமும் தன்னுடைய இறையா
யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் இந்தியான்னு சொல்றீங்க.
ஆமா, அதுதான் அரசியலமைப்பு அதான் இருக்கு. அரசியலமைப்பு ஏத்து நம்ம சில அரசியலமைப்பு என்ன இருக்கோ அதான் நம்ம சொல்ல வரோம். ஒவ்வொரு மாநிலமும் தன்னுடைய இறையாண்மையை கொடுத்துதான் இந்தியாவுக்கு என்ன ஒரு இறையாண்மை உருவாக்குகிறது. இந்தியாவுக்கான இறையாண்மை எங்கிருந்து வருது?
ஆமா ஆமா.
அந்த மாநிலத்தில் இருந்து வருகிறது, தனியா எங்கிருந்தும் வரல. ஒண்ணுன்னா இன்னும் ஒரு பொருள் தான் இன்னொரு பொருளா மாற முடியும். எந்த ஒரு பொருளும் தானா உருவாக முடியாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம என்ன கேட்கணும்னா, தமிழ்நாடு அரசாங்கம் முதல்ல இந்த இழப்புகளை ஆஹ் அங்கீகரிக்கணும். ஏன்னா அவ்வளவு பெரிய கொடுமை நடந்த பிறகு அதை கண்டும் காணாம போயிட்டு இருக்கிறது சரியில்லை. ஒரு தனிநபர் நடத்துறதுனாலயோ தனி கட்சிகள் நடத்துறதுனாலயோ எந்த ஒரு பயனும் வரப்போது கிடையாது. நாளைக்கு நீங்க சொல்ற அந்த கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ் அரசாங்கம் மாறலாம். ஆனா இப்ப நம்ம என்ன செய்யறோம்? இப்ப இருக்கிற அரசாங்கம் என்ன செய்யுது? இப்ப இருக்கிற அரசாங்கம் தமிழர்களுக்கான அரசாங்கம் தானே. அது வந்து தமிழ்நாட்டு தமிழர்கள் எப்படி சுருக்கி பார்க்கலாம்? அப்படி பார்க்க முடியாதே.
அதனால இப்ப இருக்கிற அரசாங்கமே இந்த மாவீரர் நாளையுமே மே பதினெட்டுகளையுமே ஒரு துக்க ஒரு அனுசரிக்கணும். அது மூலமாக நம்ம என்னென்ன நடந்திருக்கு அதோட வரலாறு, அது ஒரு மிகப்பெரிய போருங்க. கிட்டத்தட்ட தந்தை செல்வா அவர்கள் அகிம்சை வழியில ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் பிரபாகரன் அவர்கள் ஆயுத வழியில போனாங்க. இது முக்கியமா பாத்தீங்கன்னா Tamil ஈழம் தான் வேணும்னு சொல்லிட்டு தந்தை செல்வா அவர்கள் காலத்திலேயே முடிவெடுக்கப்பட்டு விட்டது. அதே பிரபாகரன் அவர்கள் வழிமொழிந்து தான் போனாங்க. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு கால போர் அது. அந்த முப்பது ஆண்டு கால வரலாற நீங்க எப்படி அடுத்த தலைமுறை கடத்த போறீங்க? அதை அடுத்த தலைமுறை கடத்துறதுக்கு உங்களுக்கு ஒரு ஊடகம் தேவையில்லையா? ஒரு நாள் தேவையில்லையா? அந்த நாளை இந்த இந்த நாட்களை வந்து பயன்படுத்தி கொள்ளணும். இந்த நாட்களை பயன்படுத்தி கொண்டு அதை அடுத்த தலைமுறை கடத்தணும். இல்ல நீங்க என்ன செஞ்சீங்கன்னு மக்களுக்கு தெரிய வைக்கணும்.
ஆக்சுவலி நீங்க சொல்ற மாதிரி ஒரு பாயிண்ட வந்து இந்த மாவீரர் நாள மாவீரர் நாள் வந்து பாத்தீங்கன்னா திரு சீமான் குறிப்பிட்டு பேசியிருந்தாங்க.
அத இது மட்டும் இல்ல,
அவங்க சொல்றாங்க, நாம இன்னைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு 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 ஒடுக்கப்பட்ட ஒரு ஓரமா இடத்த நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா நாம ஒரு நாள் ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா நாம நம்முடைய அரசாங்கம் வந்து இதை வந்து ஒரு பெரிய நிகழ்வா நம்ம வந்து முன்னெடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட நீங்களும் அவரும் சொல்றது கிட்டத்தட்ட ஒரே மாதிரி கருத்தா எடுத்துலாமா? அவரோட கருத்தை எப்படி பாக்குறீங்க?
அதான் அவர் அவர் அவருடைய கட்சி ரீதியா அவரோட அவருடைய கொள்கையை சொல்றாங்க, வெளிப்படுத்துறாரு. நாம என்ன நாம நான் இப்ப தமிழ்நாட்டு அரசின் பிரஜை, நான் நான் தமிழ்நாடு அரசின் குடிமகன், நான் இந்திய அரசின் குடிமகன். நான் என் அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். அந்த கோரிக்கை நான் என் அரசாங்கத்துக்கு சொல்ல முடியும்? அதை தான் வெளிப்படுத்துறேன் நான். அது நம்ம கொண்டு வரணும்.
இல்ல அது சரின்றீங்க.
அது மட்டும் இல்லாம
ஒரு அரசு நடத்துறதுன்றதை நீங்க வழிமொழியறீங்க, செய்யணும்ன்றீங்க.
சி எவ்வளவு நாள் நம்ம அனுசரிக்கிறோம், கொண்டாடுறோங்க நம்ம, சரிங்களா? இப்ப கார்கில் போர்ல உயிர்நீத்தவங்க நம்ம அனுசரிக்கிறோம், கொடி நாள் கொண்டா கொடி நாளை நம்ம அனுசரிக்கிறோம், அது மாதிரி சுதந்திர நாளை கொண்டாடுறோம், இப்ப தியாகிகள் வந்து கொண்டாடுறோம்.
ஆமா.
அந்த மாதிரி சி எவ்வளவு நிகழ்வு கொண்டாடுறோம். அந்த மாதிரி நம்ம இதையும் நம்ம கொண்டாட சொல்ல அனுசரிக்கணும்னு சொல்ல வரேன். அதை அனுசரிக்கணும்னா அது சம்மந்தப்பட்ட உரையாடல்களை துவக்குங்க. அந்த உரையாடல் வந்து களத்துல தொடர்ந்து இருந்துட்டே இருக்கணும். அப்படி உரையாடலே இல்லாம ஆயிடுச்சுன்னா நாளைக்கு இந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சு போயிட்டே இருப்பாங்க.
ஓகே.
உரையாடல்கள் இருக்கிற வரைக்கும் தான் அது தொடர்ந்து வழக்கத்திலேயே இருக்கும். அதனால தொடர்ந்து ஏன்னா உயிர்ப்போட இருக்கும்.
உயிர்ப்போடு இருக்கும்.
முக்கியமா பாத்தீங்கன்னா அங்க இன்னும் நீதி கிடைக்கல. ஒரு பிரச்சனைக்கு எப்ப முடிவு கிடைக்கும்னா அதுக்கான நீதி கிடைச்சாதான் முடிய முடியும். இப்ப அதுக்கான நீதியும் கிடைக்காம அது எங்க காலம் தாத்துட்டே இருந்தீங்கன்னா அது எனக்கு அந்த பிரச்சனை முடியாது. இப்ப உங்களுக்கு எல்லாமே முடிஞ்ச மாதிரி தோணலாம், அமைதியா இருக்கலாம். ஆனா காலம் எப்ப என்னைக்கு எப்படி செய்யும் நமக்கு தெரியாது. ஏன்னா எதுவுமே நம்ம கையில கிடையாது. காலம் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது. அதனால நமக்கு தேவை அந்த அந்த போர்ல இறந்தவர மக்களுக்கின் சார்பாக அவங்களுக்கு நியாயமான கோரிக்கை தர்றதுக்காக ஒரு பொது வாக்கெடுப்பை தான் நடத்த நம்ம கேட்கிறோம். அந்த பொது வாக்கெடுப்பு கூட அரசாங்கம் நடத்த போவது கிடையாது, தமிழ்நாடு அரசாங்கம் பண்ண போவது கிடையாது, இந்த அரசாங்கம் பண்ண போவது கிடையாது. அது ஐநா சபை மூலமாக பண்ணணும். அந்த ஐநா சபைக்கு யார் வழி கோரணும்? இந்தியா தான் செய்யணும். இந்தியா எப்படி தானா போகும்? போகாது. தமிழ்நாடு தான் போக வைக்கணும். ஏன்னா இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல வேணும். இந்தியாவோட வெளியுறவு கொள்கை எப்பவுமே அதோட எல்லைப்புற மாநிலங்கள் மூலமா தான் செயல்படுத்தணும். அது மூலம் அதை மூலமா தான் வடிவமைக்கப்படணும். இப்ப பாகிஸ்தானுடைய உடைய எல்லைப்புறமும் இருக்கட்டும், அதுக்கு வந்து பஞ்சாப் நம்ம கலந்து ஆலோசிக்கணும். அவங்களுடைய பகுதிகளை எப்படி நம்ம கேட்கணும், அந்த மாநிலத்தினுடைய கருத்துக்களை கேட்கணும். அதே மாதிரி பங்களாதேஷ் பக்கம் பாத்தீங்கன்னா ஆஹ் மேற்கு வங்காளத்தோட கருத்துக்களை நம்ம கேட்கணும். அதே மாதிரி இலங்கை கோணம் வெளியுறவு கொள்கை பாத்தீங்கன்னா தமிழ்நாடோட கருத்துக்களை கேட்கணும். இதெல்லாம் கேட்டுதான் இந்திய அரசாங்கம் வந்து தன்னோட வெளியுறவு கொள்கையை வடிவமைக்கணும். அந்த கொள்கையின் பிரகாரம் தான் இந்திய அரசாங்கம் மேற்கொண்டு செயல்படணும். அப்படி செய்ய அப்படி பண்ணா மட்டும்தான் இந்திய அரசாங்கத்தின் மூலமாக நமக்கு ஐநா சபை அழுத்தத்தை உண்டாக்கி ஒரு பொது வாக்கெடுப்புக்கான முன் நகர்வு. சி எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இன்னும் சக்சஸ் ஆக கிடையாது. ஒரு முதல் படியா எடுத்து வைக்கணும் இல்லையா? அந்த முதல் படி தமிழகத்தின் அரசாங்கத்தின் மூலமாக செயல்படுத்த முடியும். அப்படி பண்ணோம்னா இன்னைக்கெல்லாம் கூட அடுத்த ஒரு பத்து அஞ்சு வருஷத்துல ஆறு வருஷத்துல ஏதாவது ஒரு நல்ல முடிவு கிடைக்கலாம். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஈழத்தமிழர்கள் இங்க புலம்பெயர் அகதிகளா வசிக்கிறாங்க. அவங்களுக்கான சரியான வசதிகளை உண்டாக்கி தரணும், அவங்களுக்கான உரிய பாதுகாப்பு தரணும். அவங்கள எப்படி இப்ப அயல் நாட்டுல இருந்து இங்க வராங்க இல்லையா, இப்ப மத்த நாட்டுல இருந்து மியான்மர், வங்கதேசத்துல இருந்து அகதிகளுக்கு என்ன உரிமை இருக்கோ அதுக்கு சமமான உரிமையா ஈழத்தமிழருக்கும் தரணும்னு நான் கேட்கிறேன். அந்த உரிமையை தமிழ்நாட்டுக்குள்ளேயே தரப்படலை. அவங்க ஒரு அகதிகள் முகாம் மூலமா தான் செஞ்சு ஒரு தனிப்பட்ட ஒதுக்கி வச்சுக்கிறாங்க. அதை வந்து மாற்றப்படணும், அந்த நிலைமையெல்லாம் மாறணும். முதல்ல அந்த மாற்றத்தை நம்ம கிட்ட இருந்து கொண்டு வருவோம். இந்திய அரசாங்கத்தின் மூலமாக ஐநா சபை மூலமா பொது வாக்கெடுப்புக்கு முன்னகர்த்தி போகணும் நம்ம. அது மட்டும் இல்லாம சரி, இது வெறும் ஈழத்தமிழ் பிரச்சனையை மட்டும் நான் பார்க்கல. இது வந்து இந்திய அரசின் பிரச்சனையாக ஒரு இந்திய மீனவன், ஒரு தமிழக மீனவன் தொடர்ச்சியாக தாக்கப்படுகிறான். காலங்காலமா அவன் உயிர் பறிக்கப்படுகிறது, அவன் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. அதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் பங்கு இருக்கு இல்லையா? அப்ப இந்த பிரச்சனை வந்து ஈழ பிரச்சனையா மட்டும் இல்ல, தமிழக பிரச்சனையாவும் இருக்கு, இந்திய அரசினுடைய எல்லை பாதுகாப்புக்கான பிரச்சனையாவும் இருக்கு. அதனால இந்திய அரசாங்கம் இதுல சரியான நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு தமிழக அரசாங்கம் முன்முயற்சி எடுக்கணும்.
நிச்சயமா. ரொம்ப ஒரு தெளிவான ஒரு நேர்காணலாக இருந்துச்சு. உங்களுடைய கருத்துக்களை ஜஸ்டிஸ் Tamil ஊடகத்திற்காக பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி திரு அருண்குமார்.
நன்றி அருளரசு.